பாடகர் மனோ அவர்கள் நடிகர் ராமராஜன் அவர்களுக்காக பாடிய பாடல்னு சொன்னா உங்கள் நினைவிற்கு வரும் பாடல் எது? இந்த கூட்டணியில் வந்த ஒரு 5 பாடல்களை பத்தி பார்ப்போம். சாங் நம்பர் 5 வந்து பாத்தீங்கன்னா பாட்டுக்கு நான் அடிமை அப்படிங்கிற படத்துல அமைஞ்ச
தாலாட்டு கேட்காத பேரிங்கு யாரு?
சாங் நம்பர் 4 வந்து பாத்தீங்கன்னா 2 பாடல்கள் வந்து பிடிச்சிருக்கு. ராமராஜன் அவர்களுடைய ஷேட் வெர்ஷன்ல இந்த 2 பாடல்கள் நிறைய பேத்துக்கு பிடித்தமானவை.
ஆரெங்கோ தான் உறங்க, ஆறு கடல் மீன் உறங்க, சீரங்க குடகு மலை காற்றில் வரும் பாட்டு கேக்குதா என் பைங்கிளி?
சாங் நம்பர் 3 வந்து பாத்தீங்கன்னா எங்க ஊரு காவல்காரன் படத்துல அமைஞ்ச இப்பவும் வயல்வெளியில வேலை செஞ்சு களப்பாடுறவங்க இந்த பாட்டை கேட்டுதான் மகிழ்வாங்க.
ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வைக்க வா போவாயே.
சாங் நம்பர் 2 வந்து பாத்தீங்கன்னா எங்க ஊரு பாட்டுக்காரன் படத்துல அமைஞ்ச மனோவுடைய சிங்கிங் கேரியர்ல ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்திய பாடல் இந்த பாடல்.
மதுரை மாறி கொழுந்து வாசம் என் ராசாத்தி உன்னுடைய.
சாங் நம்பர் 1 வந்து பாத்தீங்கன்னா மனோ ராமராஜன் இந்த கூட்டணியை நினைச்சாவே இந்த பாட்டு தான் எல்லாருக்குமே ஞாபகத்துக்கு வரும்.
செண்பகமே செண்பகமே.